Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர காலங்களில் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் இதுதான் பார்க்குறோம். வக்கரம்னா என்ன உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இங்கே அவர் ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு 4.5 மாதங்கள் அவர் வக்கரகதியில் இருக்கார். இந்த 4.5 மாதங்களில் அவர் மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே அவர் சஞ்சாரம் பண்ணுவார். அப்படி பார்க்கிற போது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 4.5 மாதங்களில் அவர் வக்கரமான காலங்களில் ஏதாவது நல்லது நடக்குமா அல்லது என்ன மாதிரியான பலன்கள் செய்வார் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல உங்களுக்கான தெய்வ அனுகூலம் நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் இந்த வக்கரமான காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். குறிப்பாக கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு. ஸோ எந்த ஒரு காரியத்தையும் ஒரு தடவைக்கு நின்றுடவே தான் நீங்கள் செய்கிற மாதிரி வரும். அதே சமயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய 9ஆம் இடத்துலேருந்து வக்கரமாகிறார். 9ஆம் இடம் தெய்வ அனுகூலம். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் இயற்கையாகவே உங்களுக்கு அந்த அனுகூலத்தை நீங்கள் வாங்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சனினாலே உழைப்பு அதிகம்னு அர்த்தம். அதுலேயும் அவர் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு. ஸோ அந்த முயற்சியை எவ்வளோ தூரத்துக்கு எடுக்கிறீங்களோ அவர் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார். அது மட்டும் இல்லை, இந்த 4.5 மாதங்களில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை தீர்ப்பதற்கு சனி பகவான் வருவார் அல்லது யாரையாவது அனுப்புவார். தெய்வம் மனித ரூபியா. ஸோ ஏதோ ஒரு மனித ரூபத்தில் உங்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அல்லது குறைக்கப்படும். இதையும் இந்த காலகட்டங்களில் செய்வார். இந்த காலங்களில் நீங்கள் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வீட்டில் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த 4.5 மாதத்தில் ஓரளவுக்கு வருமானம், ஏர்னிங், சம்பாத்தியம் நிறையா இருக்குது. உறவுகள் விஷயத்தில் மெயின்டைன் பண்ணுங்கள் உறவுகளை, ரிலேஷன்ஷிப்பை. இல்லைன்னா தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அடிக்கடி பயணங்கள் இருக்குது அல்லது எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக இந்த சனி பகவான் வக்கரமான காலகட்டங்களில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம்.
ஆக யாரெல்லாம் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு சனி பகவான் இந்த காலகட்டங்களில் வக்கரமான காலங்களில் நன்மையை செய்வார். வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை வேலையை விட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னாலும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. அல்லது வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை உண்டு. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிருச்சு, வயசானதுனால எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அல்லது ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் தகுந்த வேலையை இந்த காலகட்டங்களில் சனி பகவான் கொடுப்பார். அது மட்டுமல்ல, பெரிய லெவலில் எனக்கு வழக்குகள் இருக்குது, இந்த வழக்குகள் வந்து நான் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏதாவது உண்டானா கண்டிப்பாக உண்டு. வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. இந்த காலங்களில் பெரிய லெவலில் நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கேன், அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆக நான் பாஸ் பண்ணுவேன்னா கண்டிப்பாக இது அத்தனையுமே உங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அது இல்லாமல் இது வரைக்கும் நான் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருந்தேன், அவர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எல்லாத்துக்கும் மேலே நான் கடன் கேட்டிருக்கேன், கெட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமான்னா கிடைக்கும். இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய சனி பகவான் வக்கரமான காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா ஹெல்த்து கண்டிஷன் தான் ரொம்ப மோசமாக இருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, கிரகங்கள் ஒரு நன்மையை செய்யும் பொழுது ஒரு தீமையும் செய்வதற்கு தயாராக இருக்கும். அதே தான் இங்கே சனி பகவான் உங்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். ஆக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை பாருங்கள். இல்லைன்னா நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய நோய் ஸ்தானத்தை குருவும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். ஏன்னா அந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் சனி சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார் இந்த 4.5 மாதம். ஆக அதுக்கான பலன்களை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு, அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த காலங்களில் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ், நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, 2-3 பிரான்ச்சஸ் வச்சுருக்கிறவங்க, 2-3 யூனிட் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலங்களில் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வரல, வராமல் இருக்குது, எப்போ வரும் அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. இந்த வக்கரமான காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது வந்துடும். அது மட்டும் இல்லை, செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்குது. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகளை சனி பகவான் ஏற்படுத்துவார். இதுவும் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த காலங்களில் எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு லைஃப்பில் வருவாங்க அல்லது செட் ஆவாங்க. ஆல்ரெடி நமக்கு இருக்கக்கூடிய நண்பர்களால் நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்றம், முன்னேற்றம், சந்தோஷம், அவர்களால் நன்மை, இது அத்தனையும் இந்த காலத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக யாரெல்லாம் வந்து என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரில, எப்படி விற்கும் தெரில அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாற்றங்கள் பெரிய லெவலில் இந்த மாதங்கள் உண்டு. இதுவும் இந்த காலகட்டங்களில் இருந்துகிட்ருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா அந்தஸ்து, புகழ் கூடும். இந்த காலங்களில் ஓரளவுக்கு நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இது உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு. இன்னொரு பக்கம் இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் உங்களுடைய மேனுஃபேக்சரிங் தந்த ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த வக்கரமான காலகட்டங்களில் இருந்துகிட்டே இருக்குது. பட் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. பட் அதே சமயத்தில் உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் முன்னோருடைய சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வக்கரமான காலங்களில் இருக்குது. ஸோ இந்த வக்கரமான காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறையருளை கூட்டுங்க, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஸோ இந்த காலங்களில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதெல்லாமல் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ அவர் வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் சிறப்பான பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.